தூத்துக்குடியில் அருணா கார்டியாக் கேர் மற்றும் தூத்துக்குடி தெற்கு மற்றும் மேற்கு மண்டல பாரதி அண்ணா கட்சி இணைந்து நடத்தும் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. முகாமில் சிறப்பு பரிசோதனைகள், ரத்தத்தில் சர்க்கரை அளவு பரிசோதனை, தேவைப்படுவோருக்கு ECG பரிசோதனை மற்றும் உயர் ரத்த அழுத்த பரிசோதனை, இதர மருத்துவ சேவைகளான ஆஞ்சியோகிராம், இருதய மாரடைப்பு பிரச்சனைகள், புற்றுநோய் அறுவை சிகிச்சைகள் போன்ற பல்வேறு சிகிச்சைகளுக்கு இம்மருத்துவ முகாமில் கலந்து கொண்ட நோயாளிகளுக்கு சலுகைகள் வழங்கப்பட்டது.
9042781644.
இருக்கட்டும். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் 75வது பிறந்த நாளை முன்னிட்டு இருவார சேவை தினமாக நம் தூத்துக்குடி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. இதில் கோலப்போட்டி, ஓவியப் போட்டி, விளையாட்டுப் போட்டி மற்ற எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இரத்த தான முகாம்லாம் நடத்தியிருக்கிறோம். இதுபோக இன்று காலை வட்டக்கோயில் பகுதியில் மருத்துவ முகாம் நடைபெற்றது. அதில் ஒரு 100க்கு மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி மேற்கு மண்டல் பகுதியில் ராஜீவ் நகர் பகுதியில் டாக்டர் ருக்மணி அம்மா மருத்துவமனையில் இன்று அருணா கார்டியாக் கேர் அவங்க மூலியமாக நாம் மருத்துவ முகாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இப்போதைக்கு ஒரு 100 பேர் பதிவு பண்ணியிருக்காங்க. இன்னொரு 50 பேருக்கு மேலே கலந்து கொள்கிற மாதிரி இருக்காங்க. இந்த மருத்துவ முகாம் ஏற்படுத்தி கொடுத்த நம்ம மாவட்ட தலைவருக்கும் மற்றும் இதை எங்களுக்கு ஊக்குவித்த நரேந்திர மோடி அவர்களுக்கும் நன்றி. மக்கள் அனைவரும் பாரத பிரதமர் நரேந்திர மோடியை வாழ்த்தி இது பண்ணி சென்றனர்.
பாரத பிரதமருடைய 75வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு 2 வார சேவை நாட்களாக கொண்டாடுகிறோம். இதில் தூத்துக்குடி தெற்கு மாவட்டம் நிர்வாகிகள் அனைவரும் ஆங்காங்கே பல வித சேவைகளை செய்து கொண்டு வருகிறார்கள். அதில் ஒரு பங்காக தூத்துக்குடி தெற்கு மாவட்டம் மேற்கு மண்டல் சார்பாக எங்கள் தலைவர், மாவட்ட தலைவர் சித்ராங்கந்தன் அறிவிப்பின்படி எங்களுடைய மேற்கு மண்டல தலைவர் லிங்கச்செல்வம் அவருடைய துணையுடன் ஒரு மருத்துவ முகாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்று மதியம் டீச்சர்ஸ் காலனியில் நடைபெற்று கொண்டு வருகிறது. இதில் 100க்கும் மேற்பட்ட மக்கள்கள் பங்கு கொண்டு பயனடைஞ்சு வருகிறார்கள். மேலும் இன்னும் 50 பேருக்கு மேலே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது இன்னும் அவங்களும் பயனடைஞ்ச மக்கள் வந்து பாரத பிரதமருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்றாங்க. அவரை இன்னும் போற்றி பெரிய இன்னும் அவருடைய சேவை இன்னும் பெருகிற அளவுக்கு எல்லாரும் வாழ்த்து தெரிவித்துக் கொண்டு இருக்கிறார்கள்.